Welcome to my channel. அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கவிருப்பது விவேகானந்தரை பற்றித்தான். விவேகானந்தர் ஒரு முறை தனது மாணவர்களிடம், இங்கே யாரெல்லாம் பலமானவர்கள், யாரெல்லாம் பலவீனமானவர்கள் என்ற கேள்வியை கேட்டார். அதற்கு அங்குள்ள அனைவருமே பலவீனமானவர்கள் என்ற பதிலையே அதிகம் தந்தனர். இதற்கு விவேகானந்தர் ஒரு அறிவுரையை கூறினார். இங்கே யாரும் பலவீனமானவர்கள் கிடையவே கிடையாது. உங்களை நீங்களே பலவீனமானவர்கள் என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். உங்களுக்குள்ளும் சாதிக்கும் ஆற்றல் ஏராளமாக உள்ளது. உங்கள் அனைவரிடத்தும் ஒரே ஒரு ஆன்மாவே உள்ளது. அந்த ஆன்மாவினுள் ஒரு சக்தி வாய்ந்தது அதிகமான ஒரு ஒளிமயமான ஒளி உள்ளது. அந்த ஆன்மாவை கொண்டு நீங்கள் அனைவருமே சாதிக்கும் அனைவருமே சாதிக்கும் ஆற்றல் பெற்றவர்களே. ஆகவே உங்களை நீங்களே ஒருபோதும் பலவீனமானவர்கள் என்று யாரிடமும் சொல்லாதீர்கள். எல்லோராலும் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை மனதில் என்றென்றும் கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.